ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் செய்வாங்க. ஸோ நான் பண்ணுறது இந்த மாதிரி தான் மாங்காய் ஊறுகாய் பண்ணுவேன். ஸோ அதான் போட்டிருக்கேன். மாங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பச்சை மிளகாய் இருக்குல்ல, அதில் வந்து நான் பழுத்தது பார்த்து எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து மாங்காயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ப வத்தல் பொடி இருக்குதுல்ல, அதுவும் நீங்கள் சில்லி பவுடரும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வெந்தயம் இருக்குதுல்ல, வெந்தய பொடி, அதில் வந்து வெந்தய பொடி வந்து ஒரு பிஞ்சை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய ஆட் பண்ணால் கசக்கும். ஸோ நம்ம மாங்காவோட குவான்டிட்டிக்கு ஏற்ப அதில் வந்து நீங்கள் வெந்தயத்தூளும் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் இதை வந்து ஊற வச்சுக்கோங்க. மாங்காய் வந்து அந்த உப்பில் அந்த மசாலாவில் எல்லாமே ஊறி வரணும். இதுக்கப்புறமா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ஊறுகாய் கெட்டு போகாமலும் இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா அதில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த மாங்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் வந்து இதில் வந்து வேகிறது மாதிரி விட்டுக்கோங்க. நல்லா வேகக்கூடாது. ஃபைனலாக நம்ம வந்து காயத்தூள் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணி திரும்பவும் மிக்ஸ் பண்ணி வேறு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இந்த மாங்காய் ஊறுகாய் ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்க போகிறோம். தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/2 அன் ஹவர் இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அந்த தயிரோட சேர்ந்து. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் ஊறுகாய் பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.